It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நஷ்டம் வந்து பார்க்க பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 7ஓட இப்போ 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிரடியான ஒரு மாற்றம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு ஃப்ரீ டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆகி ஒரு இம்பேக்ட் இருக்கா இந்த வீட்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல் இம்பேக்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஒரு விஷயத்த என்ன அப்படி நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், Saravana Vikram வந்து பார்த்திங்கன்னா மாயா, Poornima இவங்க ரெண்டு பேர்ட்டையும் வந்து இவ்வளோ நாள் வந்து க்ளோஸாக இருந்தார். ஸோ எக்ஸாம்பிளுக்கு Saravana Vikram வந்து நீ அந்த வேலையை பண்ணிவிடு, இந்த வேலையை பண்ணிவிடு அப்படின்னா வந்து அவர் எல்லாத்துக்குமே வந்து சரி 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 அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இவ்வளோ நாள் வந்து நம்ம இருந்து பார்த்துருக்கோம். ஸோ அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஹிண்ட் கொடுத்துருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். அவங்க அம்மா வந்து யாரையும் நம்பாத, தயவு செஞ்சு உங்ககிட்ட முன்னாடி சாரி கேட்டு பின்னாடி வேறு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க, நீ அவங்கள நம்பாத அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்ட் மாதிரி வந்து கொடுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறமா நேற்று வந்து Saravana Vikram வந்து மணிக்கிட்டே ஆகட்டும் விஷ்ணுக்கிட்டே எல்லார்ட்டையுமே வந்து அதை புலம்பிகிட்டு இருந்தார். இந்த மாதிரி எனக்கு இப்போ தான் வந்து புரிஞ்சிருக்கு, ஸோ அவங்க வந்து என்னை யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க, ஸோ என்னை வந்து முன்னாடி ஒரு மாதிரி வச்சுட்டு பின்னாடி ஒரு மாதிரி பேசிகிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் வந்து ரியலைஸ் ஆகுது, நான் இனிமேல் ஃபன்னாக இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தார். ஸோ இப்போது வந்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசித்ரா அதுக்கப்புறம் அர்ச்சனா அண்ட் Saravana Vikram இவங்க உட்காந்துட்ருக்காங்க. அப்போது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாயா, Poornima மாயாவை பார்க்க போகிறாங்க. மாயாவும் நிக்சனும் வந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரின்னு வெளியே வந்துட்டு அர்ச்சனா பக்கத்தில் உட்காந்துட்ருக்காங்க. ஸோ அப்போ அர்ச்சனா வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் க்ளீன் பண்ணுமே, யார் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி, நீங்கள் பண்ணிடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து Poornimaவை வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து Poornima இருந்துட்டு இல்லைங்க எனக்கு நேற்று தான் பண்ணேன், இன்றைக்கி எப்படி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஸ்மால் பாஸ் வீட்டில் இருக்காங்க. ஸோ அங்கே பக்கத்தில் உட்காந்துருந்த Saravana Vikram பார்த்து, Saravana Vikram நீ க்ளீன் பண்ணிடுறியாடா அப்படிங்கிற மாதிரி கேட்க, நான் எதுக்கு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. சும்மா பண்ணுடா அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு, இல்லை நான்லாம் பண்ண முடியாது, ஏன் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது, நான் பிக் பாஸ் வீட்டுக்காரன், நான் எதுக்கு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொன்னதை பார்க்க முடிஞ்சது. யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எப்போ ஹெல்ப் கேட்டாலுமே வந்து டக்குன்னு வந்து பண்ணக்கூடிய ஆள். ஸோ இப்போ வந்து அவங்க கேட்டதுக்கு அப்புறம் வந்து NO சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சது அப்படின்னு தான் சொன்னோம். இது வந்து ஒன் ஆஃப் the improvement அவர்கிட்ட இருந்து நம்மளால் பார்க்க முடியுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த ஒரு விஷயங்கள் அவர் தெளிவாக இருக்கார் இந்த டைம் அப்படின்னு தான் சொன்னோம். ஏன்னா வந்து நிறைய வரவங்க எல்லாமே வந்து ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இவ்வளோ நாள் வந்து அர்ச்சனா சொன்னது விஷயங்கள் ஆகட்டும், நிறைய பேர் வயல்காடிலேருந்து வந்தவங்க சொன்னவங்களாகட்டும், எல்லாரையுமே டிஃபெண்ட் பண்ணிகிட்டு இருந்தார். இவருக்கு ஒரு புரிதல் வராமல் இருந்தது. ஸோ ஃபைனலாக அவங்க அம்மா சொன்னதுக்கப்புறம் தான் அவர் நம்ப ஆரம்பித்தார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு ட்ரஸ்டபுளான ஒரு பர்சன் சொல்லும் போது தான் நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் நம்மளுக்கு அதில் ஒரு சேஞ்ச் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். ஸோ அந்த மாதிரி அவங்க அம்மா வந்து அவங்களுக்கு இருந்து இப்போ வந்து அதை அவர் மாற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ஒரு விஷயத்தை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.